முதல் கவிதை, மழையிடம் போய்விட்டாள். மழைக்காலத்தில் பறக்கும் தட்டான்களுக்கு ஊசிப்பூச்சி என்று பெயர் வைத்திருந்தேன். அவற்றோடு சேர்ந்து பறப்பதும் களைத்து போய் மல்லிகை செடியில் அமர்வதுமான நாட்கள். குலை நடுங்க வைப்பதற்கென்றே இடியும் மின்னலும் போட்டி போட்டு கொண்டு வரும். அர்ச்சனா அர்ச்சனா ஆத்தப்பத்து அரசப்பத்து என்றால் இடி போய்விடும் என்பாள் அப்பத்தா. மழை தண்ணீரை பிடிக்க பாத்திரங்களை தயார் செய்வாள். காகிதங்களை கப்பலாக்கி தருவாள். பொரியோடு கடலையும் சீரகமும் மிளகாயும் வறுத்து கடுங்காப்பியோடு தருவாள். பொழுதோடு வந்த ஒரம்பரையும் மழையும் சாமானியமா போகாது என்று சொலவடை சொன்ன அப்பத்தா மழையிடமே போய்விட்டால் மேகம் மஞ்சள் பூசிக்கொண்டது. இரண்டாவது கவிதை, உடலெங்கும் மூக்குகள். சில்வியா பிளாத் பக்கத்து மாடிக்கு குடி வந்திருந்தாள். அவளது உடைமைகளில் ஆயுதங்களே அதிகம் இருந்தன. தந்தையின் பிணத்தை இன்னும் அப்புறப்படுத்தாதவளுக்கு உடலெங்கும் மூக்குகள். சமாதானத்தை இப்போது அடியோடு வெறுப்பதாகச் சொன்னாள். தற்கொலையின் ருசி அவள் சொல்லித்தான் எனக்கு தெரியும். சாவை ஒரு கவலமாக்கி மெல்ல ருசித்தாள். அவளது தொட்டி செடிகளுக்குள் எண்ண முடியாதபடிக்கு கூழாங்கற்கள் பார்த்தேன். மறுநாள் அவளை காணவில்லை. மெல்ல அரைக்கதவை திறக்கிறேன். மிச்சமிருந்தன ஒரு கவலச்சோறும் சில ஆயுதங்களும். நன்றி, வணக்கம்.